பார்க்கலாம், ஒரு நிமிஷம் பொறுங்க. அம்மா not bad comment போடுறவன் தான் வந்து ப்ளீஸ் மன்னித்து விடுங்கள். எப்போதுமே பெயர் மென்ஷன். மித்ரன் யார் நீங்கள் ஃபஸ்ட்டு? அம்மா நான் பேட் கமெண்ட் போடுறவன் தான் வந்து ப்ளீஸ் மன்னித்து விடுங்கள். எப்போதுமே பெயர் மென்ஷன் பண்ணுவேன். இனிமேல் அப்படி பண்ண மாட்டேன். ஏன்ப்பா இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறீங்க? ஏன் இப்படியெல்லாம் செய்கிறீங்க? என்ன இதில் உங்களுக்கு என்ன கிடைக்கிது சொல். பாண்டியப்பா வந்திருக்காங்க. வாங்கப்பா வாங்கப்பா. என்ன நடக்குது? பாண்டியப்பா வாங்கப்பா வாங்கப்பா. இனிய இரவு வணக்கம்ப்பா. எப்படி இருக்கீங்கப்பா? நல்லா இருக்கீங்களா? இருபதாவது லைக்டாம்மா. இரவு இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? நான் தோசை சாப்பிட்டேன்டா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்கப்பா ஓகேங்கப்பா. மித்ரன் கால் பண்ணா ஏன் எடுக்கலை அப்படின்னு கேட்குறாங்க. யாருக்கு கால் பண்ணீங்க மித்ரன்? மாரியப்பன் எங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. மாரியப்பன் மித்ரன் அப்படின்னு கூப்பிட்றாங்க. மித்ரன் சிறுவயல் நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் மேலே வந்து நீயே சந்தேகப்பட்டுட்டல அப்படின்னு சொல்கிறாங்க. சிறுவண்டு அம்மா தயவு செய்து எனக்கு எடுக்காத, அந்த கமெண்ட் வருது அம்மா, எனக்கு ஸ்பேனர் சேஃப்டியாக கொடு. சிறுவண்டு யாரு என்ன போட்டால் நமக்கு என்ன? எனக்கு எதுவுமே காமிக்கல சிறுவண்டு, விடுங்க. இது வரைக்கும் அப்படி எந்த ஒரு கமெண்ட்டுமே வரவே இல்லையே சிறுவண்டு. உங்களுக்கு மட்டும் எப்படி காமிக்குது காமிக்குதுன்னு சொல்கிறீங்க? எனக்கு ஒன்றுமே புரியலையே சிறுவண்டு. என்ன சொல்கிறீங்கன்னு எனக்கு புரியலை சிறுவண்டு. இது வரைக்கும் எனக்கு வரவே இல்லையே சிறுவண்டு. மாரியப்பன் பிரதர், மித்ரனுக்கு ஃபோன் பண்ணீங்களா? என்ன சொன்னாங்க பிரதர்? கொஞ்சம் சொல்லுங்க. மித்ரனுக்கு கால் பண்ணீங்களா?
வாங்க சிஸ்டர் வாங்க. ஜாகிர் சிஸ்டர் வாங்க. இனிய இரவு வணக்கம். ஹாய் அக்கா சொல்கிறாங்க. வாங்க சிஸ்டர் வாங்க. Welcome welcome. எப்படி இருக்கீங்க ஜாகிர் சிஸ்டர்? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா சிஸ்டர்? என்ன டிஃபன் நைட்டு கொஞ்சம் சொல்லுங்கள். மாரியப்பன் டிபி மாற்றிருக்கார் சிஸ்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிங்களா? அதான் அவர் எப்பயும் பேசுகிற மாதிரி தான் இருந்துச்சு. அவர் எப்பயும் பேசுகிற மாதிரி தானே நம்மகிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. எதுவுமே பேட் கமெண்ட் எதுவுமே போடவே இல்லை. மித்ரன் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. உடனே பாய் பாய்ன்னு சொல்லக்கூடாது, எனக்கு அப்புறம் கோவமாக வந்துடும் மித்ரன். கால் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்கப்பா ஓகேங்கப்பா. நான் அதை நான் அதை நினைக்கவே இல்லைங்கப்பா. சிறுவண்டு கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. எந்த பேட் கமெண்ட்டும் இது வரைக்கும் வரல. கொஞ்சம் அமைதியா இருங்க ப்ளீஸ். யாருக்குமே இப்போதைக்கு நான் கொடுக்குற மாதிரி இல்லை சிறுவண்டு. என்னை டென்ஷன் பண்ணாதீங்க, எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு. சரி, நான் லைவை கட் பண்ணுறேன். ஓகே.